வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இன்னொரு வீடியோக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நான் வந்து நிறைய வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்லாம் பண்ணிட்டு கம்பெனிஸ் ரிவ்யூஸ்லாம் நிறையா நான் போடுவேன். நான் அதுக்கெல்லாம் வந்து மக்கள் வந்து ரொம்ப விருப்பப்படுறதே இல்லை. எல்லாருமே வந்து ட்ரேடிங் மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப டேஞ்சரஸான மைண்ட் செட். நான் வந்து அந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் நான் போட்டு தான் இருப்பேன், பார்க்கலனாலும் பரவாயில்ல, அதுதான் என்னோட கேரக்டர் நான். பட் ஸ்டில் இன்னைக்கு வந்து நான் வந்து ஃபண்டமெண்டல் பற்றி பேச போகிறதில்ல. நிறைய பேர் வந்து ஸ்டாக்ஸை பற்றி பேசுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்பப்போ நம்ம வந்து ஸ்டாக்ஸை பற்றி பேசுவோன்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன் நான். ப்ளஸ் இந்த வீடியோ நான் சொல்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே நான் வந்து என்னோட எஜுகேஷன் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக நான் பிக் பண்ண ஸ்டாக்ஸு. ப்ளஸ் இந்த வீடியோ வந்து நான் ஒரு வாரத்து வாரத்துக்கு முன்னாடி தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு லேட்டாக தான் வரும், அன் ஆன் டைமில் வராது இது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். ப்ளஸ் செபி கைட்லைன்ஸ் படி அதாவது ஆன் டைம் ஸ்டாக்ஸை வந்து சொல்கிறது வந்து தப்பு. ஸோ அதை சொல்லக்கூடாது. அதனால தான் வந்து பாஸ்ட் டேட்டா எடுத்து எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ப்ளஸ் இந்த நிறைய பேர் சொல்லிடுவாங்க, இந்த பாரு அந்த மாதிரி ஒன்று சொல்லிட்டு போயிடுறான், சொல்லிட்டு ஒரு டிஸ்க்ளைமர் வேற போட்டு போயிடுறாங்க, இதெல்லாம் வந்து ஒத்துக்கிற முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. வேற வழி இல்லைங்க, அதுதான் விதி, அதுதான் லீகல். ஓகேங்களா? நான் ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்க ரிஸ்க் எடுக்கிறதா இருந்தால் உங்க ஓன் ரிஸ்க்ல எடுக்கிறீங்க. நீங்க ஒரு கத்துக்கிட்டு ப்ராப்பரா பண்ணலைன்னா அது உங்க மிஸ்டேக் தான். நான் ஒன்று சொல்றேன்னா நீங்க போய் அதை ஸ்டடி பண்ணி எதுக்கு சொல்றேன், என்ன சொல்றேன், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். ப்ளஸ் மேக்ஸிமம் நான் சொல்ற ஸ்டாக்ஸ்லாம் வந்து நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் தான் பண்ணியிருக்குது இந்த பாஸ்ட். ஏதாவது ஒரு சில ஸ்டாக்ஸ் விழுந்திருக்கலாம், பட் ஆனால் அது வந்து திரும்பவும் ரெக்கவர் ஆயிருக்குது நல்லா. நான் வந்து இதை வந்து போஸ்ட் பண்றதுக்காக சொல்லலை, நான் ஒரு உங்களோட இதுக்காக சொல்றேன். நான் நான் ஒரு ரிவ்யூ பண்ணி இங்க வந்து சொல்றேன்னா எல்லாமே ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் நான் டிஸ்கஸ் பண்ணி தான் உங்களை சொல்லுவேன். நான் என்ன என்ன ப்ராபபிலிட்டிஸ் என்ன பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு நான் டீட்டெயிலாக நான் வந்து சொல்லும் போதே நான் சொல்லுவேன், அந்த எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொல்லுவேன் நான். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பைதவே நான் இந்த ஸ்டாக்கை டிஸ்கஸ் பண்ணுற எல்லாமே திரும்பவும் சொல்கிறேன், எஜுகேஷன் பர்பஸ் தான். அதில் போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண செய்யணும்னா உங்களோட செபி ரெஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட ஓன் ரிஸ்க் தான். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MindfulFinance. வாங்க ஒரு ஸ்டாக்கை பார்க்கலாம். பைதவே இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அட்லீஸ்ட் ஒரு thanks message போட்டு போயிருங்க. நான் பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஸ்டாக் என்னன்னா பாலாஜி அமீன்ஸ். இல்லை, இது வந்து ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் கம்பெனி. இவங்க வந்து சப்ளை பண்ணுற கஸ்டமர்ஸ்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில்காரன் இருக்கான், சிபிசிஎல் இருக்கான், கெயில் இருக்கான், ஜைடஸ் லெபார்டரி லைஃப் சயின்ஸ் இருக்கிறான். ஸோ எல்லாத்துக்குமே வந்து இவன் வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறான். ஓகேங்களா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து வீக்லி பார்க்குறேன், சூப்பராக இதெல்லாமே இந்த கோவிடுக்கு அப்புறமா ரைஸ் ஆனதுங்க. எல்லாம் இந்த இந்த மாதிரி போனது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோவிட் ரைஸ்னால. எப்போல்லாம் இந்த மாதிரி ஒரு பேரபோலிக் ரைஸ் ஆகுதோ அப்போ என்ன ஆகும்னா இந்த ஃபுல் இந்த பேரபோலிக் வந்து எப்பயுமே வந்து ரீடெஸ்ட் பண்ணிடும், ஃபுல் ஃபுல்லாக கரைச்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் கரைச்சிருக்கு. பக்காவாக வந்து சப்போர்ட் எடுத்ததுக்கு ஒரு பிரேக் அவுட்டில் ஒரு பிரேக் அவுட்டில் திரும்ப வந்து ரீடெஸ்ட் பண்ணிடலாம். இந்த பிரேக் அவுட்டில் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து மந்த்லி வியூவில் பார்த்துக்கலாம், பெரிய வியூவில் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ரீடெஸ்ட் அடிச்சுட்டு போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக கரெக்ஷன் பண்ணிட்டே போகிறான். இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை, ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு. ஓகேங்களா? ஸோ அஞ்சாவது வேலை நார்மலி ஒரு ஏபிசி கரெக்ஷன் இருக்கும். பட் இது பர்ஃபெக்டாக இல்லை, ஏபிசி மாதிரி இல்லை. பட் அகைன் கரெக்ஷன் ஆகிட்டு ஒரு லோயர் லோ. ஓகேங்களா? இது வந்து லோயர் லோ. அடுத்து இந்த இடத்துல ஒரு ஹையர் லோ. இந்த இடத்துல இது ஒரு பிரேக் கொடுத்துச்சுன்னா, ஓகேங்களா, இந்த கேண்டில் இந்த இந்த லைனை பிரேக் பண்ணுச்சுன்னா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கு மேலே போச்சுன்னா இது வந்து உங்களுக்கு அசால்ட்டாக இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு மினிமம் ஷார்ட் டேர்ம்லேயே நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த இது ஃபர்ஸ்ட் ஸ்டாக். அகைன் நான் சொல்றது வந்து நீங்கள் உங்கள் சைடில் எதுக்கு நான் சொல்றேன்னா, இதை பார்த்தீங்கன்னா இதோட குஷனிங் பார்த்தீங்கன்னா இது இது இதுதான் ஸ்டாப் லாஸ். நீங்கள் இன்கேஸ் நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டு நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க வச்சுக்கோங்களேன், இது இங்கே என்ட்ரி எடுக்கிறீங்கன்னா இதுதான் உங்கள் ஸ்டாப் லாஸ், இதுதான் ஸ்டாப் லாஸ். அப்போ இது என்ன என்னோட ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ என்னது, ஆல்மோஸ்ட் ஃபைவ் பாயிண்ட் எயிட். ஓகேங்களா? செம ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ, செம ரிஸ்க் டு ரிவார்ட் ரேஷியோ இது. நல்ல இதில் இருக்கிறான். நம்ம வந்து இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வச்சிருக்கிறோம். இது கீழே வந்துச்சுன்னா இந்த இந்த ட்ரேட் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிட்டு போக போகிறோம். இன்கேஸ் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஸ்டாப் லாஸ் வச்சு பண்ணணும்னா பட் கம்பெனி வைஸ் இது நல்ல கம்பெனி தான். ஓகேங்களா? அடுத்து வந்து ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ். ஓகேங்களா? ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸும் அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி நல்லா சப்போர்ட் எடுத்து இருக்கான் அந்த இடத்துல ஒரு பிரேக் அவுட்டில். ஓகேங்களா? கரெக்டாக இந்த கேண்டிலுக்கு சூப்பர் சப்போர்ட் எடுத்திருக்கான். இந்த இடத்துல ஷார்ட் டேர்மில் ஒரு மொமெண்டம் தெரியுது. ஓகேங்களா? பாருங்க, இதை இந்த இதை பிரேக் பண்ணிட்டு திரும்ப ரீடெஸ்ட் பண்ணுறான். இதே நம்ம வந்து ஃபோர் ஹவர்ஸில் போய் பார்த்தோம்னா சரியானது செல்லிங் கேப் அப் ஆகி வந்திருக்குது, அடிச்சிருக்கான், ஃபுல்லாக அடிச்சிருக்கான். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, நல்ல வால்யூம் பை நடந்திருக்குது இந்த இடத்துல. நிறையா பேர் என்ன ஆச்சுன்னா இது ரொம்ப காலமாக இருக்கு இருக்குது. அதனால எப்போ இருந்து பாருங்க இந்த இதோட லெவல். நிறைய பேர் வந்தால் காசு வந்தால் போதுன்ட்டு போகிற ஆட்கள்லாம் இருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது இந்த இடத்துல ஒருத்தர் வாங்கியிருப்பான் எனக்குலாம் ரெண்டாயிரத்தி இருபது கிட்ட அவன் விட்டா போதும்டா சாமின்னு போயிருப்பான். இல்லைன்னா சில பேர் லாஸ்ட்ல விட்டு விட்டு போவாங்க. பட் ஆனால் இது இது இதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த மாதிரி கன்சாலிடேட் ஆகிறது, எங்க கீழே இருக்குதோ அங்கே போய் வாங்குறது, கான்ட்ராரியன் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை வேல்யூ இன்வெஸ்டிங்லாம் இந்த மாதிரி தான் பார்த்து பண்ணணும். நீங்கள் வந்து இந்த இண்டஸ்ட்ரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் முதல்ல. நீங்கள் வந்து இவன் வந்து என்னென்னலாம் பண்ணுறான் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இவன் வந்து நிறையா பேத்துக்கு கெமிக்கல்ஸ் கொடுக்குறாங்க, பிஎஸ்எஃப்க்கு, இந்த பெயிண்ட் தயாரிக்கிற கம்பெனிகளுக்கு, அக்ரோ கண்ட கம்பெனிஸ், நிறைய வந்து டைவர்சிஃபைட் கம்பெனிங்க இந்த இவனோட இண்டஸ்ட்ரி. ஸோ நல்ல ஸ்ட்ராங்கான கம்பெனி, இவனோட ரிட்டர்ன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். நான் ஃபண்டமெண்டல்ஸ் வந்து நான் வந்து நான் வந்து டச் பண்ண போகிறதில்ல. ஸோ நான் சொல்கிற ஸ்டாக்கோட பிஏ கொஞ்சம் சில சமயத்தில் ஜாஸ்தியாக இருக்கலாம். மேபி உங்களுக்காக நான் அதையும் நான் காமிச்சிடறேன் ஒரு தடவை. எப்படி பார்க்கணும் உங்களுக்கு தெரியலன்னா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் ஆர்த்தி இண்டஸ்ட்ரி எடுக்கிறேன் நான்.
ஆர்த்தி இண்டஸ்ட்ரியோட பிஇ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. ஆனால் மார்க்கெட் கேப் வந்து பதினாலாயிரம் தான். புக் வேல்யூ நூற்றம்பத்தெட்டு, ப்ரைஸ் டு புக் அதாவது ரெண்டு ரெண்டரை மடங்கு புக் புக் வேல்யூக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவன் இதை பாருங்க, டெட் கடன் இருக்கான்னு பாருங்க, கடன் ஜீரோ பாயிண்ட் செவன். ஸோ ஒன்னோட கம்மியாக இருக்குது, பட் கடன் இருக்குது கம்பெனிக்கு. ஓகேங்களா? இவனோட ப்ராஃபிட் அண்ட் சேல்ஸ் பாருங்க, க்ரோத் எப்படி காமிக்கிறான். சேல்ஸ் க்ரோத் இருக்குதா? சேல்ஸ் க்ரோத் கன்சிஸ்டண்டாக சேல்ஸ் க்ரோ ஆகிட்டே தான் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட் ரீசெண்டாக அடி வாங்கிட்டு இருக்கு கொஞ்சம். இந்த இடத்துல வந்து ஆயிரம் ஆயிரம் வந்து ப்ராஃபிட் வந்துருக்குது. எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். இதெல்லாம் இதெல்லாம் ஃபண்டமெண்டல் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். எதனால் தடி திடீர்னு கொஞ்சம் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது, அப்புறம் குறையுது, இதுக்கெல்லாம் ரீசன் பார்க்கணும் நீங்கள். கேஷ் ஃப்ளோ பாருங்க, ஆப்ரேட்டிங்ல வந்து வர்றது வந்து நல்லா தான் இருக்குது. கேஷ் ஃப்ளோ வந்து பிரச்சனை கிடையாது. ப்ளஸ் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, லைட்டாக தான் குறைஞ்சிருக்குது, கன்சிஸ்டண்டாக இருக்குது. எஃப்ஐஐ பாருங்க, சிக்ஸ் பாயிண்ட் டூ நைன்லேருந்து இப்போ சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் திரும்ப கொஞ்சம் குறைச்சிருக்கான். இந்த சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் குறைக்கிறதா சொன்னானுங்க, எவ்வளோ குறை யாருன்னு தெரியல இதில். பட் எனிவே ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். எப்படி பார்க்கறது, இதெல்லாம் ஓகேவா, ப்ரைஸ் வைஸ் ஓகேவா, ஃபண்டமெண்டலாக இந்த கம்பெனி நல்லா இருக்குதா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். இதெல்லாம் க்ரோத் ஓரியன்ட் செக்டர். அப்போ இது வந்து பிஇ மல்டிபிள்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இவங்களோட பியர் பாருங்க, இண்டஸ்ட்ரி பி என்னது முப்பத்தி ஒன்று, இவன் வந்து ஐம்பத்தி ரெண்டுல இருக்கான். பிடிலைட் இண்டஸ்ட்ரி பாருங்க அறுபத்தஞ்சு. இவனோட மார்க்கெட் கேப் என்னது, இவனோட பெரிய மார்க்கெட் கேப் உள்ள ஆட்கள் இவங்கெல்லாம். அவனே இவ்வளோ வச்சிருக்கான் பி, இவன் சின்ன மார்க்கெட் கேப் உள்ளவன். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? Fine, okay. இப்போ அடுத்து வந்து G P T health care, G P T health care ஓகேங்களா? இதை பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா சூப்பராக கன்சாலிடேஷன் ஆகும். ஓகேங்களா? நல்லா கன்சாலிடேஷன் ஆகிட்டு இருக்கான் அவன். இதை வந்து ஹெல்த் கேர்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்க்கணும். இவன் வந்து நல்லா க்ரோ ஆகிக்கிட்டு இருக்கிறான். இவனோட நான் ஹெல்த் இண்டஸ்ட்ரியை பற்றின ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ ப படிங்க, அந்த வீடியோ திரும்ப பாருங்க. அந்த மாதிரி ஹெல்த் கேருக்கு எப்படி வந்து ஃபண்டமெண்டல் பார்க்கணுன்றதை நான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டாக்கை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாருங்க, நல்லா கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கான் இவன். ஓகேங்களா? நல்லா கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இதில் வந்து நம்ம லோவில் போய் பிடிக்கிற மாதிரி க கம்பெனி இதெல்லாம். ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம என்ட்ரி ஆயிருக்கணும். பட் அகைன் இப்போ அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, லேட்லாம் கிடையாது நமக்கு. அழகா இந்த இடத்துல பிரேக் ஸ்டா இதை வச்சு ஸ்டாப் லாஸை வச்சுக்கிட்டு, எப்படி இந்த இடத்துல நம்ம ஸ்டாப் லாஸை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரு ஆனால் கூட உங்களுக்கு வந்து மினிமம் மினிமம் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் ஷார்ட் டேர்மில். ஓகேங்களா? நீங்கள் ஸ்விங் எடுக்கிறதா இருந்தால், பட் ஆல் டைம் ஹை போச்சுன்னா உங்களுக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். But health care is the future. இது வந்து கொஞ்சம் ஹெல்த் செக்டார்லேயே வந்து கம்மியான பிஇல கிடைக்கிற கம்பெனி இது ஒன்று தான். ஓகேங்களா? அதனால பார்த்துக்குங்க. இது இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம், எப்படின்னு பார்த்துக்குங்க அது. ஓகேங்களா? அடுத்த இது பேர் என்னன்னா ஸ்ரீ லெதர் அப்படின்ற ஒரு கம்பெனி. அது இது வந்து ஆக்சுவலாக இந்தியன் கம்பெனி தான். ஓகேங்களா? ஆனால் இந்த ட்ரம்ப்போட டேரிஃப்னால இவனும் வந்து அதில் மாட்டிக்கிட்டான். லெதர் கம்பெனி பூரா அடிக்கிறானுங்க. லெதர் வந்து நிறைய எக்ஸ்போர்ட்ல இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இவனையும் அடிக்கிறான். இவன் வந்து நம்ம ஃபுல் இந்தியாவுக்கு தான் பண்ணுறான். இவன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கம்பெனி. நான் நல்ல ப்ராடக்ட்ஸ் தயாரிச்சுட்டு இருக்கான். இவனோட ஃபண்டமெண்டல் வந்து நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? இவனோட ஃபண்டமெண்டல் நல்லா தான் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை நீங்களும் பார்த்துக்குங்க, பார்த்து அனலைஸ் பண்ணுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோவில் வந்து நிற்கிறாங்க. லோவில் பிடிக்கிறது தான் கஷ்டம். ஓகேங்களா? லோவில் பிடிச்சி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து லாங் டேர்மில் சூப்பராக கன்சாலிடேஷன் ஆகிற ஆகிற கம்பெனிகள் நல்ல டைமில் நீங்கள் பிடிக்கணும். பார்த்து எல்லாம் நீங்களே வந்து ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல கூட பிரேக் அவுட் ஆகிற மாதிரி பார்த்து கூட நீங்கள் என்ட்ரு ஆனால் கூட இது வந்து ஸ்டாப் லாஸு மினிமம் இந்த இடத்துல நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் அறுபது அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் வருது. ஓகேங்களா? இந்த இதுக்கு நீங்கள் பா பார்த்தாலே. ஸோ இது ஒன்று. அடுத்த ஸ்டாக் வந்து சம்பவ ஸ்டீல்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து கொஞ்சம் பிஇ எல்லாம் ஜாஸ்தியான கம்பெனி தான், அதை பார்த்துக்குங்க. ஏன்னா இதெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஜாஸ்தி ஆப்ரேட்டிங் காஸ்ட் உள்ள கம்பெனி. பட் ஆனால் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணிட்டு இருக்கான், பிரேக் அவுட் கொடுக்க போகிறான், பார்த்துக்குங்க எப்படின்ட்டு. ஓகேங்களா? இது வந்து எப்படி வேணாலும் போகலாம் மேலே. ஓகேங்களா? எவ்வளோ போகும் நமக்கு தெரியாது, எவ்வளோ போகும்னு தெரியாது. மினிமம் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் கொடுத்தான்னா அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதை பார்த்துக்குங்க. அடுத்த கம்பெனி வந்து ஆந்தம் பயோசைன்ஸ். ஓகேங்களா? இவன் கீழே போயிட்டு இருக்கான். ஓகேங்களா? ஐபிஓ ஆரம்பிச்சதுலேருந்து கீழே போயிட்டு இருக்கான். ஸோ நம்ம வந்து இதை கொஞ்சம் நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. ஓகேங்களா? இதோட ஐபிஓ ப்ரைஸோட கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஒரு ஸ்விங் வரும், டெய்லியில் போய் பார்ப்போம். ஓகேங்களா? ஓகேங்களா? இந்த இடத்துல கொஞ்சம் பை நடக்குது. ஆனால் வால்யூம்லாம் பெருசாக இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இதெல்லாம் நல்ல கம்பெனிங்க. ஓகேங்களா? இதுவும் வந்து பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னா நல்லா கொடுக்கும், பார்த்துக்குங்க. இதையும் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. எல்லாமே நான் ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கேன் ஆர்எஸ்ஐ ஸ்ட்ராட்டஜி. இதை பாருங்க, ஆர்எஸ்ஐ ஸ்ட்ராட்டஜி பாருங்க. அதே ஸ்ட்ராட்டஜி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆர்எஸ்ஐ கீழே இருபதுலேருந்து நாற்பது இருந்துச்சுன்னா பை பண்ணுங்க, இது போச்சுன்னா வீ வீங்கன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜி கூட நீங்கள் வந்து இதுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஸ்டாக்ஸ். எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, கற்றுக்குங்க. கற்றுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல போடுங்க. நான் சொன்ன மாதிரி சில கம்பெனிஸ் எல்லாம் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கும், சில கம்பெனிஸ்லாம் ஹை வேல்யூவேஷன்ல இருக்கும். ஏன் அதை சொல்றேன்றதெல்லாம் நீங்கள் வந்து போய் நீங்கள் தான் படிக்கணும். ஏன்னா சில க்ரோத் கம்பெனிஸ் வந்து பிஇ ஜாஸ்தியாக தான் கொடுப்பாங்க. பட் ஆனால் எப்போ வெளியே வரணுன்றதெல்லாம் உங்களோட மைண்டில் தான் இருக்கணும். ஓகே, நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது அந்த சமயத்தில். உங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி, என்ட்ரி எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜிலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஒரு ஜஸ்ட் ஒரு தேங்க்ஸ்னு ஒரு கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.